இதுல நீங்க முதல்ல எதை பார்ப்பீங்க? லக்கணத்தை பார்ப்பீங்களா, இல்ல ராசியை பார்ப்பீங்களா, இல்ல நட்சத்திரத்தை பார்ப்பீங்களா?
எல் நமக்கு எப்படி தலை தலையாயதோ அதன் மாதிரி லக்னம் தான் முக்கியம்.
இப்ப கோச்சாரம்னா என்ன?
கோச்சாரம்னா இன்னைக்கு நான்
ஒரு ஜாதகருக்கு ஜனனகால ஜாதகம் எவ்வளவு பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணும்? இந்த கோச்சார பலன் இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு சனி எட்டாம் இடத்துக்கு வந்துருச்சு, உங்களுக்கு ஜென்ம சனி வருது, உங்களுக்கு விரய சனி வருதுன்னுலாம் சொல்றாங்கல்ல, இது எத்தனை சதவீதம் ஒரு ஜாதகரை பாதிக்கும்?
அதை தான் வந்து உட்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவோம் நம்ம. மற்ற எல்லா கிரகங்களும் இந்த சைடு மார்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு சாட்டன் வரைக்கும் இருக்கிற எல்லாமே வெளிக்கூட்டு கிரகங்கள்.
அது எங்க வேணா மாறி வெளிக்கூட்டு.
ஒருத்தவங்க ஜாதகம் கொடுக்குறாங்கன்னா இது உண்மையான ஜாதகம் தானான்னு நாங்க ஈஸியா எடுத்துருவோம்.
ஓ,
அதுக்கு ஒரு டெக்னிக் என்னன்னா,
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Bhakti அன்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் ஜோதிட ஆராய்ச்சியாளரும் பிரபல ஜோதிடருமான ஆண்டாள் தனபாக்கியம் அவர்கள் அரங்கத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஜாதகம் ஜோதிடம் இதை ஏற்றுக்கொள்கிறவர்கள் இருக்கிறார்கள், மறுக்கிறவர்கள். ஆனால் ஜாதகத்தினுடைய அடிப்படையை இன்றைக்கு உங்ககிட்ட பேசலான்னு விரும்புகிறோம். இப்போ எல்லாருக்குமே ஜாதகம்னா என்னன்னு தெரியுதுன்னா, ஒரு பன்னிரெண்டு கட்டம் இருக்கும், அதில் ஒரு ஒன்பது கிரகங்கள் இருக்கும் அப்படின்னு தெரியுது. இந்த பனிரெண்டு கட்டத்தில் முதல் கட்டம் மேஷம் அப்படிங்கிறத எதன் அடிப்படையில் இந்த கட்டம் தான் மேஷம் அப்படிங்கிறத முடிவு பண்றீங்க?
ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில பன்னிரெண்டு கட்ட பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. பன்னிரெண்டு கட்டங்களுக்கு பன்னிரெண்டு பாவங்கள்னு சொல்றோம். அதுல முதல் காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியா இருக்கக்கூடியது தான் அந்த மேஷம். அவங்க பொரு நமக்கு முன்னோர்கள் பெரியோர்கள் எல்லாம் வந்து மேஷம் அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து தான் இந்த ராசி கட்டம் அப்படின்றது தொடங்கணும். அஸ்வினில இருந்து ஆயில்யம் வரைக்கும் அது ஒரு அமைப்பு இது. அடுத்தது மகம்ல இருந்து கேதுவோட நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு புதனோட நட்சத்திரத்துல முடியணும். மறுபடியும் கேதுல இருந்து முடிய புதன்ல முடியணும். மறுபடியும் கேது மூலம்ல இருந்து தொடங்கி ரேவதியில முடியணும். இந்த மாதிரி அஸ்வினில தான் முதல்ல தொடங்கணும். அது மேச வீட்டுல தான் இருக்கணும் அப்படின்றது கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில நமக்கு முன்னோர்கள்
காலபுருஷ தத்துவத்தினுடைய அடிப்படையில ஒரு கேதுல ஆரம்பிச்சு புதன்.
ஆரம்பிச்சு புதன்ல ம் அது ஒரு
இப்போ இப்போ என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, எந்தெந்த நட்சத்திரங்கள், ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு அதிபதி உண்டா? இப்போ கேதுன்னா கேதுல எந்தெந்த நட்சத்திரங்கள் வரும்?
கண்டிப்பா இருக்கு. கேதுன்னா அஸ்வினி, மகம், மூலம், இது மூணுமே கேதுவினுடைய ஆதி நிறைந்து
கேதுவோட ஆதிக்கத்துல வரும். அப்ப இப்படி அப்போ ஒரு இப்ப கேதுவுக்கு மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னா அதே போல ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா?
ஒரு கிரகத்துக்குமே மூணு மூணு இருக்கும். கண்டிப்பா இருக்கு சார்.
இப்ப நீங்க கேதுல இருந்து சொல்லிடலாங்களா? கேதுல வந்து நீங்க சொன்ன மாதிரி அஸ்வினி, மகம், மூலம்.
மகம் மூலம்
அப்போ இந்த அஸ்வினியில ஆரம்பிச்சு புதன்ல வந்து முடிகிறது முதல் சுற்று இல்லைங்களா?
முதல் சுற்று
அப்ப இந்த அஸ்வினியை அடிப்படையா வச்சுதான் மேஷம் அப்படிங்கிற இந்த அப்போ காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில தான் பனிரெண்டு ராசிகளுமே வடிவமைக்கப்படுது.
மேஷம் அப்படின்றது பன்னிரண்டு ராசிகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
சரி, இப்ப இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு நீங்க வீடுன்னு ஒண்ணு சொல்லுவீங்கல்ல, வீடு கொடுத்தவன் சொல்லுவீங்க, வீடுன்னு சொல்லுவீங்க, அது எது எதுன்னு சொல்லலாங்களா?
ஆமா சார், ஆமா சார். செவ்வாயுடைய வீடு அப்படின்னு பார்த்தோம்னா மேஷம் விருச்சகம் வரும் சார். க விருச்சகமும் செவ்வாயோட வீடு.
மேசமும் விருச்சிகமும் செவ்வாயுடைய வீடு.
இவர் வந்து காலபுருஷனுக்கு வந்து ஒன்றாம் இடமாவும் எட்டாம் இடமாவும் வருவாங்க.
ஓகே,
அதே மாதிரி சுக்கிரனுக்கு வந்து rishabam உம் துலாமும் சொந்த வீடா வருவாங்க. இவங்க காலபுருஷனுக்கு ரெண்டு ஏழா வருவாங்க. அடுத்தது மிதுனமும் கன்னியும், இவங்க வந்து புதனுடைய வீடு. இவங்க காலபுருஷத்தனுக்கு மூணாம் இடமும் ஆறாம் இடமுமா வருவாங்க. அடுத்தது குரு, தனுசு மீனம், இவங்க ரெண்டு பேருமே குருவுக்கு சொந்த வீடா வருவாங்க.
குரு.
இவங்க காலபுருஷனுக்கு ஒன்பது பன்னிரெண்டாம் இடம். சனியுடைய ஆதிக்கம் நிறைந்த வீடு, முக்கியமான வீடு மகரம் கும்பம். இவங்க வந்து காலபுருஷனுக்கு பத்து பதினொன்னாம் வீடா வருவாங்க. இப்போ பாக்கி இருக்க ரெண்டு சூரியன் சந்திரன், இவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நமக்கு எப்படி தாய் தந்தை ரொம்ப முக்கியமோ அந்த மாதிரி நவகிரகங்கள்ல இந்த சூரியன் சந்திரன் இவங்க தான். இந்த சூரியன் தான் வந்து சிம்ம வீட்டுக்கு அதிபதி, சந்திரன் தான் வந்து கடக வீட்டுக்கு அதிபதி.
அப்ப இப்படி புரிஞ்சுக்கலாங்களா? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு வீடு தான், மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு இருக்கு.
ஒரு வீடு தான். மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடுகள் இருக்கு.
அப்ப இந்த ராகு கேதுக்கு வீடு கிடையாது.
ராகு கேதுக்கு சொந்தமா வீடு கிடையாது. இப்ப கிரகங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்கள்னு சொல்லி பிரிப்போம். அப்புறம் அந்த ராகு கேது சர்ப கிரகங்கள் ரெண்டுமே சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரிஜினலா கிரகங்கள் கிடையாது, நிழல் கிரகங்கள். அதனாலதான் அதை சாயா கிரகங்கள்னு சொல்லுவோம். இடையில இருக்கக்கூடிய இந்த அஞ்சு கிரகங்களுக்கும் பஞ்சமாதி கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப இந்த சூரியனும்
அப்ப இப்ப ஒன்பது கிரகத்தை அப்படி சுருக்கமா சொன்னா ஐந்து கிரகங்களுக்கு ரெண்டு வீடு, ஒளி கிரகங்கள்னு சொல்லப்படுகிற சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு வீடு, நிழல் கிரகங்கள்னு சொல்லப்படுற ராகுவுக்கும் கேதுவுக்கும் வீடு வீடு கிடையாது.
ஆமா சூரியனுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. அப்ப வீடுகள் கிடையாது அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான பலன்கள் தருவாங்க? வீடு இல்லாம அவங்க ஏன் நமக்கு கிரகம் கட்டங்கள்ல இருக்காங்க அப்படின்னா, அவங்க எந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்களோ அந்த கிரகத்தினுடைய பலனை உட்கிரகிச்சு அதனுடைய பலனை இவங்க வெளிப்படுத்துவாங்க.
இப்ப எந்த வீடுனா இப்ப மேசம் வீட்டுல இருந்தா
மேஷம் வீட்டுல சர்வ ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாயுடைய பலன் அத்தனையும் ராகு உட்கிரகிச்சிருவாங்க.
ஓ
உட்கிர அதனுடைய வெளிப்பாடை இதன் தன்மையில் தரும், செவ்வாயின் தன்மையில் தராம சர்வகிரகத்தின் தன்மையில தருவாங்க.
ஓ ராகுவோட அப்ப இப்ப இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் நீங்க வீடுன்னு ஒன்ன வந்து சொல்லிட்டீங்க. சரி, இந்த ராசிக்கு அப்புறம் அடிப்படையா ஒரு ஜாதகத்தை புரியணும்னு நினைக்கிறவங்களுக்கு வர கேள்வி என்னன்னா, லக்கணம்னா என்ன? ராசி சொல்லிட்டீங்க, பனிரெண்டு ராசி, லக்கணமும் பனிரெண்டு தானா?
லக்னமும் பன்னிரெண்டு இருக்கு. அதாவது இப்ப நம்ம ஒரு ஜனனம் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு குழந்தை ஜனனம் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா தமிழ் மாதத்துல ஒரு மாதத்துல ஜனனம் ஆகும். இப்ப சித்திரை மாதத்துல ஒரு குழந்தை ஜனனம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சூரிய உதயம் இப்ப சித்திரை மாதத்துல சூரிய உதயம் அஞ்சு ஐம்பத்தி ஏழு அஞ்சு ஐம்பத்தி எட்டு அப்படி சூரிய எந்த ஊர் லொக்கேஷன் அதுக்கு தகுந்த மாதிரி தான் சூரிய உதயம் லொக்கேஷனுக்கு லொக்கேஷன் மாறும். அதனால ஒரு ஜாதகத்தை கணிக்கும் போது location is a very important. அப்போ அந்த லொக்கேஷன் போட்டு நம்ம அந்த குழந்தைக்கு போடும்போது சூரியன் எந்த வீட்டில் இருக்காரோ, சித்திரை மாசம்னா அவர் கண்டிப்பா மேஷ வீட்டில் தாங்க இருப்பாரு. அப்ப சித்திரை மாசத்துல காலையில அந்த சூரிய உதயத்துல இருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அது சு முதல் லக்னமா தான் இருக்கும். அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து மேஷ வீட்டுக்கு அடுத்து ரிஷப வீட்டுக்கு வரும்.
ஓ, அப்ப லக்கணம் அப்படிங்கிறது
சூரியன் எந்த வீட்டுல உதயமாகுதோ அதுதான் வந்து லக்னம்.
லக்கணம்.
காலையில சூரிய உதயத்தின் போது இருக்கக்கூடிய லக்னம். இப்ப சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒரு குழந்தை ஜனனம் ஆகுதுன்னா சூரியன் இருக்கிற ராசியில இருந்து சரியா ஏழாவது பாவமா அதுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற லக்னத்துல அந்த குழந்தை பிறக்குதுன்னு அர்த்தம். அப்ப ஒரு மா எந்த மாசத்துல பிறக்குதோ அந்த மாசத்தை குறிக்கக்கூடியவர் சூரியன். லக்ன புள்ளி லக்னம் அப்படின்றது அவர் எந்த நேரத்திற்கு பிறக்கிறாரோ எந்த நேரத்துக்கு பிறக்கிறாரோ அது லக்னம்.
நேரத்தில், சூரிய உதயத்திலிருந்து எவ்வளவு நேரத்துல
இப்ப ராசி நம்ம கோவில்கள் எல்லாம் போய் நம்ம ராசி நட்சத்திரம் சொல்லி தானே அர்ச்சனை பண்றோம்.
அப்படிதான் நம்ம பண்றோம். ஆமா,
அப்ப ஏன் அதை செய்யறோம் அப்படின்னா, நான் அந்த சந்திரன் வந்து நம்ம ஜனனம் செய்யும் போது எந்த புள்ளியில அந்த சந்திரன் பயணிக்கிறாரோ அந்த புள்ளி தான் வந்து நமக்கு ராசி நட்சத்திரம்னு சொல்றோம்.
ஓ, ராசி.
சந்திரன் பயணிக்கும் போது இப்ப வந்து கார்த்திகை ஒன்றாம் பாதமா இருந்ததுன்னா அது மேஷ வீட்டுக்குரிய குழந்தையா இருக்கும். இப்ப ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நான்காம் பாதத்துல பிறந்ததுன்னா அந்த குழந்தை ரிஷப ராசி, ஆனா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துரும். அப்போ நம்ம எந்த மாசத்துல பிறக்கிறோமோ அந்த ராசி கட்டத்துல ஆஹ் சூரியன் இருப்பார். இப்ப மேஷத்துல சித்திரை வந்ததுன்னா சித்திரை வைகாசி ஆனி ஆடின்னு அப்படியே போட்டுட்டு வந்தோம்னா மீனம் வீட்டுல பங்குனியில வருவார். அப்ப எந்த தமிழ் மாதம்ன்றது சூரியனை வைத்து நம்ம கணித்துக்கலாம். சந்திரன் எந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறாரோ அவர் வந்து அந்த ராசி நட்சத்திரத்துல பயணிக்கிறார்.
அப்ப இப்படி புரிஞ்சுக்கலாங்களா? இப்ப வந்து ஒருத்தரோட ஜாதகத்தை எடுத்து பார்க்கிறோம் அப்படின்னா சந்திரன் எங்க இருக்கோ அதான் அவரோட ராசி, அப்படி பார்த்துக்கலாம்.
ராசி. ஆமா, சந்திரன் எங்க இருக்காரோ இப்ப அந்த ஜா அந்த ஜோதிடம் எழுதி வச்சிருக்கிற நோட்ல எடுத்து சந்திரன் போட்டு ஒரு நட்சத்திர பாதம் எழுதியிருப்பாங்க, அதுதான் அவங்களோட பிறந்த ராசி நட்சத்திரம்.
எங்க இருக்காரோ அதுதான். ஆமா, நட்சத்திரமோ. அப்ப லான்னு ஒண்ணு போடுறாங்க, அதுதான்
அப்புறம் லா அப்படின்னு சொல் போடுறாங்க, அதுதான் வந்து அந்த மாதத்துல அவர் ஜனனிக்கும் போது லக்னமா கணிக்கப்பட்ட புள்ளி
அந்த லக்னம் அப்படிங்கிறது சூரிய உதயத்தை வைத்து கணிக்கப்படுகிறது.
வைத்துதான் கண்டிப்பா அது கணிக்கப்படுகிறது.
இதுல இப்போ நட்சத்திரங்கள் மொத்தம் நீங்க மொத்தம் எத்தனை நட்சத்திரங்கள்?
இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சார், பன்னிரெண்டு ராசிகள்,
இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்கணம் லக்கணம்.
பன்னிரெண்டு லக்கணம்.
இப்போ நீங்க ஒரு ஜாதகத்தை நீங்க கணிக்கணும் அப்படின்னா முதல்ல எடுத்ததும் எதை பார்ப்பீங்க?
ஃபர்ஸ்ட் அவரோட டேட் ஆஃப் பர்த் வாங்குவோம் sir.
Okay,
Date of birth, time of birth, place of birth, இது மூணும் வாங்கிட்டு சார்ட்டு போடுவோம்.
place of birth வாங்குறீங்க.
அதே மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்த குருநாதர் நெல்லை வசந்தன் அவர்கள் வந்து சொன்னது வந்து, எந்த குழந்தையினுடைய ஜாதகம் வாங்கினாலும் முதலில் தாய் தகப்பனுடைய பேர் கேட்டு வாங்கணும்.
ஓ,
ஏன்னா எந்த குழந்தையும் தாய் தகப்பன் இல்லாத குழந்தையே அல்ல.
அதான்.
அப்போ கண்டிப்பா நமக்கு அது தேவையா தேவைப்படலையா நம்ம அதை பார்க்குறோமா அப்பாற்பட்டு தாய் தகப்பன் பேரோட சேர்த்து அந்த ஜாதகத்தை வாங்கி நம்ம சார்ட்டு போடுறோம். போட்ட உடனே அந்த date of birth time location போட்ட உடனே நமக்கு வந்து லக்னம் வந்துடும். அப்புறம் தமிழ் மாதம் பார்ப்போம், சந்திரன் பயணிக்கிற புள்ளி பார்ப்போம். வந்திருக்கிறவங்க கிட்ட நீங்க இந்த தமிழ் மாதத்துல பிறந்தீங்களா, ஏன்னா அவங்க சொன்னது நம்ம கரெக்டா போட்டிருக்கிறோமான்றது தமிழ் மாசத்தை சொல்லி இந்த மாசத்துல நீ பிறந்தவரா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவரா, அப்புறம் அவரோட வயசு இத்தனை வயசு உங்களுக்கு ஆகுதுன்னு சொல்லி அவங்க அது ஓகே நீங்க சொன்னது சரின்னு சொன்னாதான் நாங்க ப்ரிப்பேர் பண்ண சார்ட் வந்து சரின்னு சொல்லி அதுக்கு பின்னாடி தான் நாங்க பலன் எடுக்க ஆரம்பிப்போம்.
ஆமா, இப்போ நீங்க ஒரு சார்ட், இப்போ சார்ட் ஒரு சார்ட் உங்க கையில இருக்கு. இதுல நீங்க முதல்ல எதை பார்ப்பீங்க? லக்கணத்தை பார்ப்பீங்களா, இல்ல ராசியை பார்ப்பீங்களா, இல்ல நட்சத்திரத்தை பார்ப்பீங்களா?
எல் இப்போ ஒருத்தரை பார்க்குறோன்னா ஃபர்ஸ்ட் நம்ம யாரை சார் பார்ப்போம்? இப்போ ஒருத்தரை நான் பார்க்குறேன், என்னை மீட் பண்ண வராங்க, அவரும் என்னை மீட் பண்றாருன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கும்போது முகத்தை பார்ப்போம்.
முகத்தை தான் பார்ப்போம். ஆமா
முகம்ன்றது சிரம் தானே ஃபர்ஸ்ட்.
ஆமா.
நமக்கு எப்படி தலை சிர தலையாயதோ அதன் மாதிரி லக்கணம் தான் முக்கியம்.
ஓ, லக்கணம் தான் தலை.
லக்கணம் தான் நம்மளுடைய ஆத்மா.
ஓ, அப்ப இப்ப நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்ப இந்த பனிரெண்டு ராசியில வந்து முதல் ராசி மேசமா இருக்கலாம். ஆனா ஒரு ஜாதகருக்கு முதல் வீடுங்கிறது வந்து லக்னம் தான்.
வீடுன்றது லக்கணம்.
ஓ, அதுதான் நீங்க வந்து இந்த ரெண்டுக்குரியவன் நாலுக்குரியவன் சொல்றதெல்லாம் அவருடைய லக்னத்தை வைத்துதான்.
அந்த அந்த லக்கணத்தை வைத்து தான் காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் வீடு மேஷம், கடைசி வீடு மீனம்.
ஓ சரி, மீனம் இது வந்து ஸ்டாண்டர்ட் ஜாதகத்துக்கு.
அது வந்து ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட்.
ஓகே,
இப்ப வந்து இந்த பிரசன்னம் எல்லாம் பா நிறைய பிரசன்ன முறைகள்ல அதான்
இல்ல இல்ல நீங்க ரொம்ப முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஜாதகத்துல வந்து இப்ப நம்ம ராசி பலன் சொல்றாங்க அப்படின்னா மேஷத்துல ஆரம்பிச்சு மீனத்துல முடிப்பாங்க.
ஜாதகத்தை ஆம் மீனத்துல முடிப்போம்.
ஆனால் ஒரு தனிநபர் ஜாதகத்தை பார்க்கும்போது லக்கணம் தான் அவருடைய முதல் வீடு,
லக் பிரதானம். எந்த பலன் சொல்றதா இருந்தாலும் இவருடைய லக்கணம் இதுதானா அப்படின்றத உறுதி பண்ணிக்கணும்.
உறுதிப்படுத்திக்கணும்.
உறுதி பண்ணிட்டு
ஏன்னா லக்னம் மாறிடுச்சுன்னா மொத்த ஜாதகமும் மாறி பிரயோஜனமே இல்லை.
பலன் சொல்றதுல பிரயோஜனமே கிடையாது. அப்ப லக்னம் பார்த்த உடனே அவர் நாங்க அடுத்து பார்க்க
இப்ப நான் எப்படி கேட்கட்டுமா? இப்போ விருச்சிக லக்கணத்துல ஒருத்தங்க பிறந்திருக்காங்கன்னா விருச்சிகம் வந்து அந்த ஓவரால் இதுல ஏழாவது தத்துவத்துல ஏழாவது எட்டாவது.
உம் காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது எட்டாவது
ஆனால் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவருக்கு அதான் முதல் வீடு.
அதான் முதல் வீடு.
நீங்க அதுல இருந்து தான் வீடுகளை என்ன
ஆமா, இவருக்கு வந்து முதல் வீடு விருச்சகம், ஏழாம் வீடு rishabam அப்படின்றத எடுத்து தான் நாங்க இவருக்கு ஜாதகம் கணிப்போம்.
பலன் சொல்றீங்க. ம்.
இப்போ அடுத்தது சூரியன். சூரியனும் சந்திரனையும் பார்ப்போம். சூரியன் எங்க இருக்கார், சந்திரன் எங்க இருக்காருன்னு பார்த்துருவோமா? அடுத்தது வந்து சு சுக்கிரன், அதாவது முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவோம் இல்லையா?
ஓ
சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க மூணுமே சூரியனுக்கு ரொம்ப நெருக்கமாவே இருப்பாங்க. இப்ப பிளானட்ல பாத்தீங்கன்னாலும் ஃபர்ஸ்ட் சன்னு
ஓ ஆமா ஆமா
அந்த மாதிரி தானே வரும். மெர்க்குரி, வீனஸ், எர்த் அப்படி தானே வரும்.
அப்படிதான் இருக்கு. ஓ, அந்த வரிசையில தான் ஜாதகத்திலையும் இருக்கும்.
இது அந்த வரிசையில அதை தான் வந்து உட்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவோம் நம்ம. மற்ற எல்லா கிரகங்களும் இந்த சைடு மார்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு சாட்டன் வரைக்கும் இருக்கிற எல்லாமே வெளிக்கூட்டு கிரகங்கள்.
அது எங்க வேணா மாறி வெளிக்கூட்டு கிரகங்கள்.
இந்த உள்வட்ட கிரகங்கள்னு சொல்றோம் இல்லைங்களா,
ஓ, உள்வட்ட கிரகங்கள்னா சூரியனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சுக்கிரன்.
நெருக்கமா இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன்.
ஓகே,
இப்ப இவங்க வந்து சூரியனை தொட்டுக்கிட்டே தான் போவாங்க எல்லாருடைய ஜாதகத்திலையும்.
எல்லாரோட ஜாதகத்திலையும் அப்படி நெருக்கமா.
இப்ப சூரியன், புதன், சுக்கிரன். சூரியன் முப்பது நாள் கிரகம், அதே மாதிரி சுக்கிரன் இருபத்தி எட்டு நாள் கிரகம், புதன் இருபத்தஞ்சு நாள்.
என்ன இந்த இருபத்தெட்டு நாள் முப்பது நாள் ஒரு சுற்று வர்றதுக்கு?
அது வந்து அந்த பயணம் சு சுத்து சுத்தி வர்றதுக்கு.
ஓகே,
இப்ப நம்ம ச நிறைய பேருக்கு தெரியும், சேட்டன் சனினா டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வந்து அது ஒரு ஃபுல்லா சுத்தி வர்றதுக்கு ஆகும்னு.
சுத்தி வரும்.
குருனா ஒரு வருஷம்ன்றது.
ஓ, அந்த ரெண்டரை வருஷ கணக்கு வந்து அந்த சனி அந்த எல்லா கட்டத்துக்கும் போயிட்டு வர்ற காலம்.
ஆஹ் அது அது எல்லா கட்டத்துக்கும் போறது இல்லை, ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு பயணிக்கிற காலம் அந்த ரெண்டரை வருஷம்.
ம். ஓ, ரெண்டரை வருஷம். ஓகே,
அதே மாதிரி குரு வந்து ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு பயணிக்கிற காலம் ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். ஓ, அப்ப இதுதான் ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு பயணிக்கிற காலத்தை தான் பயிற்சின்னு சொல்றீங்க.
அந்த மாதிரி அந்த பயிற்சி, கோச்சார பயணம், தினசரி பயண கிரகங்கள்னு சொல்றோம் இல்லைங்களா?
ஓ, ஆ. அப்ப சனி ரெண்டரை வருஷம் எடுக்கிறத இந்த புதனும் இந்த சுக்கிரனும் வந்து ரொம்ப ஒன் மந்த் எடுத்துடுறாங்க.
சுக்கிரனும் ஒரு ஒரு மாசத்துல எடுத்துடுறாங்க.
ஓகே,
இப்ப வந்து ஒரு ராசியில வந்து முப்பது
இப்ப இந்த ஒரு மாசம் எடுக்கிறதுனால தான் இதுக்கு நீங்க பெயர்ச்சி பலன் பெருசா சொல்றது இல்லை.
பெருசா சொல்றது இல்ல.
ஓகே.
இதுல என்னன்னா, இப்போ வந்து ஒரு ஜாதகர் கிட்ட ஒருத்தவங்க ஜாதகம் கொடுக்குறாங்கன்னா இது உண்மையான ஜாதகம் தானான்னு நாங்க ஈஸியா எடுத்துருவோம்.
ஓ
அதுக்கு ஒரு டெக்னிக் என்னன்னா, புதன், சூரியன், சுக்கிரன் ரெண்டுமே பக்கத்து பக்கத்து கட்டத்துல இருக்கும், இல்லைன்னா ஒரே கட்டத்துல தான் இருக்கும்.
ஓகே ஓகே
ஒரு கட்டம் முன்ன இல்லைன்னா ஒரு கட்டம் பின்ன, ஆனா ஒன்னாதான் இருக்கும்.
பின்ன
இது விஷயம் தெரியாதவங்க சுக்கிரனை தூக்கி ஏழாவது கட்டத்துல வச்சிருவாங்க.
ஓகே,
அதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் இந்த
இந்த மாதிரி பொய்யா ஜாதகம் எழுதும் போது இந்த பிரச்சனை வருது.
பிரச்சனை வரும்.
ஓகே, இப்ப இந்த இப்ப ஜாதகத்துல நீங்க லக்கணத்தை பார்த்துட்டீங்க, இந்த மூணு கிரகங்களை.
இது முக்கட்டு கிரகங்கள் பார்த்தாச்சு.
ம்
அதுக்கப்புறமா செவ்வாய், குரு, சேட்டன், சர்ப கிரகங்கள் இவங்க எல்லாருமே எங்கெங்க இருக்காங்கன்னு பார்த்துட்டு இப்போ நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்கன்றத ஈஸியா சொல்லிடலாம்.
ஓ, கிரகத்தினுடைய அந்த அமைப்பை வச்சு
அமைப்பை வச்சியே நம் இது இப்போ நீங்க வந்து இதை சொல்லணும் அதுன்னு அவசியமே கிடையாது.
அப்ப அதனாலதான் சில ஜோதிடர்கள் வந்து நம்ம ஜாதகத்தை கொடுத்த உடனேயே நீங்க இதை தான் கேட்க வர்றீங்க.
கேட்க வர்றீங்க. அந்த ஜாதகரனுடைய வயசு இப்போ அஞ்சு வயசுல இருந்து பத்து பதினஞ்சு பதினஞ்சு வயசு வரைக்கும் வராங்கன்னா கண்டிப்பா அவங்க கல்வி சம்பந்தப்பட்டது கேட்பாங்க. நடுத்தர வயதுல வராங்கன்னா வேலை, திருமணத்தை, அதை தாண்டி பர்டிகுலரா இவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்றத ஈஸியா எடுக்கிறதுக்காக தான் அந்த கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சியை நாங்க பார்ப்போம்.
ஓ,
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப கோச்சாரம்னா இன்னைக்கு நான் இப்போ நம்ம பிறக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
இப்ப கோச்சாரம்னா என்ன?
இப்போ நமக்கு எப்படி நம்ம பிறக்கும்போது ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப நம்ம தலை லக்னம் தலைன்னு சொன்னோம் இல்லையா, லக்னம் தலை, ரெண்டாம் பாவம் முகம், இது மூணாம் பாவம் மார்பு, நாலாம் பாவம் இருதயம் மேல் பாகம் ஐந்தாம் பாகம், அப்புறம் ஆறாம் பாகம் இந்த வயிறு, அதுக்கு கீழே ஏழாம் பாவம்ன்றது அந்த கிட்னி சார்ந்த இருக்கு இல்லையா அது, மறைவிடம்ன்றது எட்டாம் பாவம், ஒன்பது தொடை, பத்து முட்டு, கணுக்கால் ஒம்பது, அது பதினொன்று, அதுக்கப்புறம் பன்னெண்டு, இந்த மாதிரி வரும் இல்லைங்களா. இப்போ அந்த கிரகங்களை நீங்க இல்லை இந்த கிரகங்களை நீங்க அந்தந்த இடத்துல லொக்கேட் பண்ணிக்கோங்க.
இல்ல இல்ல இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஓகே
இப்போ லக்னத்துல சூரியன் இருக்குன்னா இந்த இடத்துல சூரியன், இந்த இடத்துல புதன், இந்த இடத்துல சுக்கிரன், அதே மாதிரி இங்க செவ்வாய்.
ஓகே
இப்போ இந்த இடம் காலியா இருக்கு, கீழே வந்து முட்டுல வந்து சனி இருக்கு. இப்போ குரு வந்து இங்க இருக்குது அப்படின்னா அந்த பிளானட்ஸ் உங்க பாடியில அப்படியே தான் பிறக்கும் போது நீங்க எப்படி இருந்தீங்களோ அப்படியே தான் இருக்கும்.
ஓகே.
இப்ப தினசரி அந்த பிளானட்ஸ் ரொட்டேட் ஆயிட்டே இருக்கு இல்லைங்களா, பிரபஞ்சம் இயங்கிக்கிட்டே இருக்குது இல்லையா.
அப்ப இப்போ எங்க இருக்கு?
இப்போ உங்க தலை மேல இருக்க சூரியன் மேல சனி வருதா, குரு வருதா, ராகு கேது பயணிக்குதா?
ஓகே. இப்ப நான் இதை எளிமையா நான் புரிஞ்ச மாதிரி சொல்லலாங்களா? இப்ப வந்து நம்ம ஜாத ஒரு ஒரு ஜாதகருடைய ஜாதகத்துல கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருக்கிறதுங்கிறது தான் நீங்க ஜனனகால ஜாதகம்னு சொல்றீங்க.
ஆமா, ஜாதகம்
இந்த பெயர்ச்சியின் அப்போ அதுதான் கோச்சாரம்னு சொல்றேன்.
பெயர்ச்சி கோச்சாரம்னு சொல்றோம்.
அதாவது இப்போ இன்னைக்கு ஒரு ஜாதகம் நம்ம எழுதுறோம், இந்த நிமிஷத்துக்கு ஒரு ஜாதகம் எழுதணும்னா இந்த இடத்துல சனி இருக்கு, இந்த இடத்துல சூரியன் இருக்கு, இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கு அப்படின்னு இருக்கிறது.
ஆமா, எஸ் எஸ்
அப்போ நீங்க ஒரு ஜாதகருடைய ஜனனகால ஜாதகத்தையும் இன்னைக்கு இந்த கோச்சாரம் இது மேல எப்படி செயல்படுது?
கோச்சாரம். இப்ப வந்து உங்களுக்கு லக்னத்துல குரு இருக்காருங்க சார்.
ஓகே
இப்ப கோச்சாரத்துல அந்த குரு இப்ப டிரான்சிட் ஆகி வரார்.
ஓகே, இருக்கட்டும்.
எந்த லக்னமா வேணா இருக்கட்டும், டிரான்ஸ் அந்த குரு மேல குரு வந்து டச் பண்றாரு.
ஆ
இப்ப இப்படி ஸ்டாட்டிக்கா ஒரு திங் பொருள் இருக்குன்னா அதை வந்து ஒருத்தர் இப்படி டச் பண்றாருன்னா அது மூவ் ஆகும்ல, உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
ம் மூவ் ஆகும். ஆமா. ஓ,
இப்ப குரு வர்றாருன்னா குரு எதுக்கெல்லாம் காரகம்னு பார்க்கணும். குழந்தைக்கான காரகம், தனத்துக்கான காரகம், கௌரவத்துக்கான காரகம், அந்தஸ்து. இப்ப லக்னத்துல குரு இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரியவர்களுடைய தொடர்பு அந்த மாதிரி எல்லாம் வருமா.
வரும்
இப்ப டிரான்சிட் அந்த கோச்சாரத்துல குரு வந்து உங்க லக்னத்துல இருக்கிற குரு மேல உட்காருது அப்படின்னா அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு, நடக்கும்.
இருக்கு. ஓகே, இப்போ எனக்கு ஒரு முக்கியமான சந்தேகம் வருது. இப்போ என்னுடைய ஜனனகால ஜாதகம் என்கிட்ட இருக்கு.
ஆமா
இந்த மாதிரி நீங்க பெயர்ச்சி வந்து இப்போ இந்த சமூக வலைதளங்கள், தொலைக்காட்சியெல்லாம் வந்த பிறகு ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பலன் சொல்றாங்க.
ஆமா, பலன்.
ஒரு ஜாதகருக்கு ஜனனகால ஜாதகம் எவ்வளவு பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணும்?
ம்
இந்த கோச்சார பலன் இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு சனி எட்டாம் இடத்துக்கு வந்துருச்சு, உங்களுக்கு ஜென்ம சனி வருது, உங்களுக்கு விரய சனி வருதுன்னுலாம் சொல்றாங்கல்ல, இது எத்தனை சதவீதம் ஒரு ஜாதகரை பாதிக்கும்?
ஜனனகால ஜாதகத்துல இருக்கிற கிரகங்கள் அப்படியே தான் சார் இருக்கும்.
இருக்கும்,
அது எப்ப நமக்கு பலன் தரும்னா கோச்சார கிரகத்துல அந்த பாவத்துல ஒரு கிரகம் வரும்போது பலன் தரும், பார்வைப்படும் போது பலன் தரும்.
பலன் தரும்.
இப்ப பார்வைன்றது வந்து விசேஷ பார்வைகள் எல்லாம் இருக்கு.
இல்ல இல்ல எனக்கு இந்த பயம், நான் வந்து டெக்னிக்கலா கேட்கல, ஒரு அச்சத்தோட கேட்கிறேன்.
அதான்
எப்படின்னா, இப்போ வந்து ராகுகேது பயிற்சிக்கும் பலன் சொல்றாங்க, சனி பயிற்சிக்கும் பலன் சொல்றாங்க, மத்த குரு பயிற்சிக்கும் பலன் சொல்றாங்க.
மத்த அது எல்லாமே சார்
இப்போ இந்த மாதிரி பயிற்சிகளுக்கு நாம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்?
அது முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா சந்திரனை வைத்து இப்ப மேச ராசி அப்படின்னா கண்டிப்பா சந்திரன் அஸ்வினிலேயோ பரணிலேயோ கிருத்திகை ஒண்ணாம் பாதத்திலேயோ கண்டிப்பா இருக்கும்.
இருக்கு.
இப்ப அந்த ராசியை வச்சுதான் அவங்க கோச்சார பலன். அந்த இப்ப ராசி மேல ராகு வந்துருச்சு, ராசி மேல கேது வந்துருச்சு, ராசி மேல சனி வந்துருச்சு, இப்ப மேச ராசிக்காரவங்களுக்கு அப்படின்னா அந்த பலன்கள் எல்லாம் சொல்லுவாங்க.
ம் சொல்றாங்க,
அது வந்து ராசியை வச்சு சொல்லும் போது லக்னத்துக்கு ராசி எத்தனாவது பாவத்துல வேணா இருக்கலாம்.
இருக்கலாம். ஆ
அப்போ நீங்க லக்னத்துல வச்சு கணிக்கும் போது வரக்கூடிய அக்யூரசி சந்திரனை வைத்து சொல்ற அக்யூரசியோட அவ்வளோ அக்யூரேட். அதாவது இப்போ இதுல வந்து ஒரு அறுபது பர்சன்ட் சூட் ஆகும்னா அதுல வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் தான் சூட் ஆகும்.
ஓகே. அப்ப ஜனனகால ஜாதகத்தினுடைய பலன் தான் அதிகமா இருக்கும்.
ஆமா, அதிகமா இருக்கும்.
இந்த பெயர்ச்சி எப்போ சொல்ற இந்த கோச்சார பலன்களுக்கு
கோச்சார பலன்கள், அதாவது லக்னத்தை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் அறுபது டு எழுபத்தஞ்சு சதவீதம் முழுமையாக நடக்கும்.
ஓகே, இந்த மாதிரி கோச்சாரத்தை அடிப்படை.
அந்த சந்திரனை வச்சு ராசியை வச்சு சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் அவ்வளவுதான் நடக்கும்.
ஆமா, அவ்வளவுதான். நம்ம அந்த அளவுக்கு தான் நம்ம எடுத்துக்கணும்.
நான் எடுத்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.